இதே அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய நிருபத்தில் அவர் பரிசுத்தத்தை குறித்து அவர் சொல்லப்படும் போது, ஒன்று பேதுருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு வசனங்களை வாசிப்போம் என்று சொன்னால், நீங்கள் முன்னே உங்களை அறியாமையினால் கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளையாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது. இந்த வேதம் சொல்லுகிறது, முன்னே நம்ம அறியாமல்னால கொண்டிருந்த இச்சையின்படி நடவாமல் இனி நம்ம எப்படி இருக்கணுமா? கீழ்ப்படிதலுள்ளவர்களாய் நடந்து பரிசுத்தராய் இருக்கணும். நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம் காண வேண்டும் என்று சொல்லி பேதுரு எழுதுகிறதை நம்மளால் வாசிக்க முடியும். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில பரிசுத்தம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. வெளிப்படத்தில் நம்ம வாசிக்கப்படும் போது ஆண்டவருடைய வருகை நாட்களில் எப்படிலாம் இருக்கும் என்று.